முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு 100 கூட்டங்கள் நடத்தி நெல்லை அரசு அருங்காட்சியகம் சாதனை. முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழாவினை நெல்லை அரசு அருங்காட்சியகம் மற்றும் கலை பதிப்பகம் இணைந்து பொதுமக்கள் கலந்து கொள்ளும் வகையிலான 50 இலக்கிய கூட்டங்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொள்ளும் வகையிலான கூட்டங்கள் என 100 கூட்டங்களை நடத்தி முடித்து கலைஞர் நூற்றாண்டு விழாவினை திட்டமிட்டு கொண்டாடிய அரசு அமைப்பு என்ற வகையில் சாதனை புரிந்துள்ளது. அதன் நூற்றாண்டு நிறைவு விழா பொதுக்கூட்டம் அருங்காட்சியக வளாகத்தில் நடைபெற்றது. கவிஞர் சுப்பையா தமிழ்தாய் வாழ்த்து பாடினார். எழுத்தாளர் நாரும் பூநாதன், பேராசிரியர் ஹரிஹரன், சுத்தமல்லி அரசு மேல்நிலைப்பள்ளி மேனாள் தலைமை ஆசிரியர் கோமதி நாயகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அருங்காட்சியகத்தின் காப்பாட்சியாளர் சத்தியவள்ளி தலைமை தாங்கி கூட்டத்தின் வாயிலாக வெளிப்படுத்தப்பட்ட கலைஞரின் பன்முகத்தன்மையினை எடுத்துரைத்தார். கலை பதிப்பகத்தின் ஆசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி ரா செல்வமணி அனைவரையும் வரவேற்று பேசி ஒருங்கிணைப்பாளர்களின் சிறப்பான ஒத்துழைப்பினை சுட்டிக்காட்டி பாராட்டினார். 100 கூட்டங்களும் தடங்கலின்றி சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு தந்த ஒருங்கிணைப்பாளர்கள் முனைவர் கணபதி சுப்பிரமணியன், கவிஞர் ஜெயபாலன், நல்நூலகர் முத்துகிருஷ்ணன், தூய தமிழ் பற்றாள் சிவசெல்வ மாரிமுத்து, தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு மைய செயற்குழு உறுப்பினர் புன்னை செழியன், கவிஞர் முத்துசாமி, கலை இலக்கிய பெருமன்ற செயலாளர் சக்தி வேலாயுதம் உள்பட பலருக்கு தனது நன்றியை தெரிவித்தார்.
கலைஞர், அந்த கலைஞருக்கு நூற்றாண்டு விழா நடைபெறும் நேரத்தில் நான் உயிரோடு இருக்கிறதே எனக்கு நான் பெரிய சந்தோஷமா கருதுறேன். நிறைய பெரியார் நூற்றாண்டு விழா நடந்தது, எம்ஜிஆர் நடத்தினார், அதை கூட நம்ம சின்ன பெண்ணா அதோட ஆத்மார்த்தமான விஷயங்கள் புரியலை. ஆனா இன்னைக்கு கலைஞருடைய நூற்றாண்டு விழா நேரத்தில் அவரு விருப்பப்பட்டபடியே அவருடைய மகனுடைய ஆட்சியில இன்னைக்கு நிறைய அடையாளங்கள், மற்றதெல்லாம் தூக்கி தூர போடுங்க, அடையாளங்கள் பெரிய பெரிய அடையாளங்கள் இன்னைக்கு கலைஞர் பேரால நிறுவப்பட்டிருக்கு. ஏறு தழுவுதல் அரங்கம் நிறுவப்பட்டிருக்கு, பெரிய மருத்துவமனை நிறுவப்பட்டிருக்கு, அறிவு சார்ந்த நூலகம் நிறுவப்பட்டிருக்கு. இதை விட வேற என்ன வேணும்? ஒரு தலைவனுடைய இருப்பை இந்த நாட்டுல நிரந்தரமா பதிய செய்வதற்கு இதை விட வேற ஒன்றும் பெரிய விஷயங்கள் இருக்காது. அதனால அப்படிப்பட்ட தலைவருக்கு நான் அந்த மேடம் கைகோர்ப்பதற்கு முன்னாடி ஒரே ஒரு நாள் கலை பதிப்பகத்தின் சார்பாக ஒரு பெரிய அளவில் ஒரு 1 லட்சம் ரூபாய் செலவுல நான் அந்த ஃபங்க்ஷனை நடத்தணும் அப்படின்னு தான் என்னோட ஆத்மார்த்தமா நான் நினைச்சிருந்தேன். நல்ல ஒரு சிறப்பான பேச்சாளரை கூட்டு வந்து நல்ல ஒரு நாள் நிகழ்வாக நடத்தணும்னு. அந்த நிகழ்வுக்கெல்லாம் என் மனசுக்கு நினைச்ச மாதிரி 50 கூட்டங்களை, அந்த ஒரு நாள் நிகழ்வோட நீ 50 கூட்டம் நடத்தியா, 50 நாள் நடத்தியா அப்படிங்கிற ஒரு அனுமதியும் ஒரு என்னை இணைத்து கொண்டமைக்காக நான் உண்மையிலே என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் சோ சத்தியவள்ளி மேடம் அவர்களுக்கு. சுவாமிநாதன் சாரும் என்ன மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவர், அவரும் ஒரு அப்பாவி.
நல்ல வேளை நல்ல புத்திசாலியான மனைவி அமைஞ்சதுனால அவர் தப்பிச்சார். அவர் ஒரு அப்பா உண்மையில் அவர் கள்ளங்கபடமே தெரியாது சுவாமிநாதன் சார். அவர் பழகி பார்த்தவங்களுக்கு தெரியும். எது எல்லாத்தையும் தேவையான நம்பக்கூடிய ஒரு நண்பர் தான். ஆமா, எது செஞ்சாலும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருப்பார். நம்ம நல்லது செஞ்சோம்னா நம்ம கால் வலிக்கிற அளவு செஞ்சிருப்பார். நீங்க இல்லாட்டா முடியாது சார், நீங்க இருந்தா அன்னைக்கு என்னை அங்கேருந்து ட்ரெயின்ல இருந்து அங்கே கூட்டு போனீங்க, எங்க கூட்டு போனீங்க, எப்போ நான் 10 வருஷம் முன்னாடி கூட்டு போயிருப்பேன், என்னமோ நேற்று நடந்த மாதிரி சொல்லக்கூடிய தெரியும், இந்த மாதிரி சொன்னா தெரியும். அந்த மாதிரி அது ஒரு உறவா இருந்தாலும் கூட இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா கூட்டங்கள் மூலமாக சிவசத்தியவள்ளி எனும் ஆளுமையை நான் 100 இல்லை 200% கண்டறிந்து, நிச்சயம் நீங்க எங்கு சென்றாலும் சரி உங்களுடைய பேச்சும் உங்களுடைய செயல்பாடும் நிச்சயம் காலகாலத்துக்கு புகழ் தரக்கூடியதாக, நிச்சயம் அனைவரும் பாராட்டக்கூடியதாக அமையும் அப்படிங்கிற ஒரு வரியை மட்டும் உங்களுக்கு என்ன சொல்லுவோம் பிரிவுபச்சார விழா வார்த்தைகளா தெரிவித்துக் கொண்டு, இதுக்கு மேல நீடிச்சா கொஞ்சம் ஓவரா தெரியும். என்னால நான் ஏதோ ஒரு வகையில ஒரு பரிசு பொருள் தான் எடுக்கணும்னு நினைச்சேன் முதல்ல. அப்புறம் ரொம்ப நெருக்கடி வந்ததுனாலதான் நம்ம இந்து தமிழ் வெளியிட்ட தெற்கிலிருந்து ஒரு சூரியன்கிற புத்தகம், அது 300 ரூபாய் மதிப்புள்ளது. அதுவும் என் சார்பில் ஒரு தகவல், நீங்க கலந்துகிட்டதுக்காக 500 ரூபா மதிப்பு நான் ஒதுக்கி வச்சிருந்தேன், ஏதாவது கிஃப்ட் எடுக்கணும்னு. கிஃப்ட் எடுக்கிறதுக்கு நேரம் இல்லாத சரி கலைஞர் நூற்றாண்டு விழாவில் கலைஞர் பற்றிய ஒரு நல்ல புத்தகத்தையே கொடுத்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி நேற்று இந்து தமிழ் ஆஃபீஸில் போய் ஆர்டர் போட்டு அந்த தம்பி இன்னைக்கு காலையில் 6:30 மணிக்கு என்கிட்ட கொண்டாந்தாரு, என் வீட்டுக்கு கொண்டாந்து கொடுத்தாரு.